ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
தாயே ஓடோடி வாம்மா தாயே,
இந்த தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம், தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். இந்த உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், உசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். அம்மா ஆட குடியலடி, ஆட குடியலடி, உன் செல்ல நகை பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே.
ஓடோடி வாம்மா தாயே.
அம்மா முக்தி போடும் வித்தைக்காரி, முக்தி போடும் வித்தைக்காரி மீனாட்சி குலவக்காரி குலவக்காரி குலவக்காரி.
வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டு
ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, சிலிக்க சிலிக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரம்மா சுத்தி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரம் ஆடி வராளே.
ஏய் தாயே, ஒரு ஓடி அம்மா தாயே.
ஆத்தா அருள் வந்து ஆடக்கூடிய உஷா.
பம்பை உடுக்கை கட்டி பார்வதியே பத்திரகாளி,
உடுக்கை கட்டி பார்வதியே பத்திரகாளி,
பம்பை உடுக்கை கட்டி பார்வதியே பத்திரகாளி,
உடுக்கை கட்டி பார்வதியே பத்திரகாளி.
எங்கே இருக்கணியும் இப்படி வந்திரடி,
எங்கே இருக்கணி இப்படி வந்திரடி,
எங்கே இருக்கணியும் இப்படி வந்திரடி.
எங்கே இருக்கணி இப்படி வந்திரடி.
சிலிக்க, சிலிக்க, சிலிக்க சிலிக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
கொட்டப்பட்டி ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள,
கொட்டப்பட்டி ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள,
கொட்டப்பட்டி ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள
ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள
ஆனாட்சி செய்பவன தங்கமனம் கொண்டவனா.
ஆராய்ச்சி செய்பவன தங்கமனம் கொண்டவளா.
ஆனாட்சி செய்பவன தங்கமனம் கொண்டவனா.
ஆராய்ச்சி செய்பவன தங்கமனம் கொண்டவளா.
சிரிக்க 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 வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
தாயே பறந்து பறந்து வராளே, ஏ பத்திரகாளி பம்பரமா சுத்தி வராளே.
தாயே ஆத்தா.
சமஸ்திதாய கிரண்யாவர்ணியாய பாகவே நமஸ்தே கிரண்யா கிரண்யா ரேதசே தபஸ் விஸ்வரூபாய தபோதனாய பரமாம் பிரதிபாலகாய சதா குமராய கிமராமாரிணே கிருணே கிருணே சைவராகிணே நமோ நம துப்பியம் பிரணாதாத்தி நமஸ்தே துப்பியம் ஜனஜன்மன விவோ பிரபாவ சூர்யானந்த பக்தயே பாலாய சபாலாய பரக்கிரமாய ஜான்மபுராபாலாய நிருஷ்ட மகேந்திரா நிருஷ்ட நமோ நமோ கணனானம் பதே கணனாய நமஸ்தே ஜன்ம ஜராதிகாய நமோ விசாக்தி சுசக்தி பிராணய சர்வஸ்ய நாதாய குமராய பிரௌதாரகாய தாரகாமாரகாய ஸ்வாகாய காங்கேய கார்த்திகேயாய சைலநித்யம் சததே நமஸ்தே. சடாடனம் சந்தரித்த காந்தரம் வரசம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய சூரணம் சூர்ணவநாதம் சுப்பிரமணியம் சப்பிரவர்த்தய ஜாஜல்யமானம் சுரப்பிரந்த வந்தயம் குமாராதரமந்தஸ்தம் கந்தப்பருவம் கமனியகாந்திரம் சுப்பிரமணிய வர்த்தய துவிஜத்புதம் துவாச திவ்ய நேத்திரம் ஜரதசினம் தூளவசிரதானம் கேசவதாரம் கமனியமித்ரம் சுப்பிரமணிய பிரவர்த்தய சுராரி கோரகம சோமபானம் புரோத்தமம் சக்திதரம் குமாரம் சூலாதர சக்தியாயுத சோபிதத்தம் சுப்பிரமணிய பிரவர்த்தய இஷ்டார்த்த சித்தி பிரபதரபுத்தம் இஷ்டமுகம் பூபரதாங்கதேவம் கங்கசுகம் சர்வமுகம் சுப்பிரமணிய பிரவர்த்தய யாஸ்லோக பஞ்சகமிதம் பத்யர்த்தய சுப்பிரமணியவாதிரிய சப்ரபோதம் சப்ரபர்ணம் சதா பால ரூபாபி விக்னாத்ரிகந்திரி மகாதந்திரி வக்ராபி பஞ்சாட்சரமான்யே விதிந்திராதி மிருக்யாகணி சாபிதாமே விதலம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி நா ஜானாமி சப்தம் நா ஜானாமி சார்த்தம் நா ஜானாமி பத்யம் நா ஜானாமி கத்யம் ஸ்ரீகாசரஸ்ய திருப்தியோதமே விபுவ்யாசரசாபி சித்ரம் மயூர சதா பார்வதி அதிரூடா இதி புருவஞ்சந்த சைலதுருடா சர்வமுகம் சதா சண்முகஸ்தே மகாபோதி தீரே மகாபாவசோரே முனிகந்திர உலே சுகந்தேத்ய சைலே உபயாம் வசந்தம் விவிதாவசந்தம் தனார்த்தி கிரந்தம் திரயோகந்தம் லசத்கர்மகேகே ரணயாம் காமதோகே சுமசோமலஞ்சித மாணிக்க மஞ்சே சுமுத்தேந்திர சகசிரதுல் பிரகாசம் சதா பாவயே கார்த்திகேய சுரேஷம். ரணதம்சகே மஞ்சுலே அந்தமானே மனோஹரி லாவண்ய விவோசு விபூஷபூர்ணே மனாசத்பதோ மே பகத்னே சா சப்தா சதா மோததாம் கந்ததே பாதபத்மே.
தயவுசெய்து கொஞ்சம் அவளை வேண்டி விரும்பி கேட்டீங்கன்னா அமைதியா இருங்க. நவக்கிரக ஹோமம் பண்ண போறோம். ஒன்பது நவக்கிரகம் வந்து அந்த உலகத்தையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். பரமேஸ்வரன் வந்து இந்த நாளுக்கு இந்த வேலை அப்படின்னு கொடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய கடவுள் வந்து சூரிய பகவான். அவருக்கு தானியம் வந்து கோதுமை. அப்பாவுடைய வர்க்கத்துக்கு பூரா அதிபதி. அப்பா தாத்தன் பாட்டன் பூட்டன் கொள்ளுப்பாட்டன் பூரா சூரிய பகவான் அதிபதி. இந்தா அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னா கேளுங்கம்மா. இந்த ஒரு பத்து நிமிஷம். ஏமா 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 சவுண்டு சத்தம் இல்லாம இருங்க. அவருக்கு தானியம் வந்து கோதுமை. சூரியன் வந்து ராஜகிரக, அப்பா வழிக்கு பூரா அதிபதி அவர்கள். அதனால அப்பா முன்னோர்களை நல்லா மனசுல வேண்டிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோஹ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. சூரிய கிரகதி தேவதா பிரத்யேகாமூர்த்தயே நமோ நம ஸ்வாஹா.
சபாகுசும சங்காசம்
போட்டுங்க.
சபாகுசும சங்காசம் காசிபுரம் சூரிய வித்வாரம் சூரிய நமக சூரியகிரக நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் சூரிய கிரகம் தியாகாமே ஆவாகயாமே.
அடுத்தபடியாக
சந்திரன்.
கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்காக தான் பேசிக்கிறீங்க, நான் அம்மாட்ட சொல்லிட்டு போட்டு போயிடுவேன். கொஞ்சம் சொல்லுங்க, கவனமா கேளுங்க. அடுத்தபடியாக சந்திரன். சந்திரனும் சூரியனும் நேர் கோட்டை இணைகிறது அமாவாசை. அப்ப அப்பா சூரியனாகவும் சந்திரன் அம்மாவும் சாஸ்திரத்தில் கருதப்படுகிறார். அம்மா வழிக்கு அதிபதி பூரா அம்மா, அம்மா பெற்றவங்க, அவங்களை பெற்றவங்க, பாட்டி, அந்த மாதிரி சொல்றது பூரா சந்திர பகவான் அதிதேவதை. நல்லா உங்க முன்னோர்கள் அம்மா வழி வம்சத்தை பூரா நல்லா பிரார்த்தனை, உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்காகத்தே அம்மா அப்பா இல்லாதவங்க, பெரும்பாலும் அப்பா இல்லாதவங்க அம்மாவை சரி போய் கடற்கரை தர்ப்பணம் பண்றது. அம்மாவுடைய ஆசீர்வாதம் வேணும், அப்பாவுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைச்சு சுவாமி சந்திரபகவானுக்கு ஓம் பத்மத்வஜாயத்மகே கேமரூபாகி சோம பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தசிரங்க சுமாராவம் சீரோசோபம் நமாமி சசினம் சோமம் சம்பூர்ண குணபூஷணம். சந்திராய நமக சந்திரகிரகதே நமக சந்திரகிரக பிரத்யா நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் சந்திரகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். நல்லா திருச்செந்தூர் முருகன் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கன்னா உங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத கன்னி குழந்தை இருந்தா சீக்கிரம் திருமண காரியம் நல்லபடியா நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சோசியத்தை போய் கேட்பீங்க, சோசியர் பக்கத்துல இருக்காரு உங்க சொந்த சோசியர். சாமி யாழ் நோக்கம் வந்துருச்சா, யாழ் நோக்கம் வந்துருச்சானா அந்த பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கு குரு பாக்குறாரா அப்படின்னு போய் பாக்குறது. கல்யாண காரியத்தை ஆரம்பிக்கலாமா, எப்ப ஆரம்பிக்க பாக்குறேன். அதுக்குரிய தானியம் வந்து துவரம் பயறு. துவரம் பயிர்னா இப்ப பெரும்பாலான பெண்களுக்கே தெரியாது, பருப்பு வாங்கியிருப்பீங்க. துவரம் பயறு தானியம். ஓம் வீரத்வஜாயத்மகே விக்னகத்தாய் நிமிதன்னோ பௌம பிரஜோதயா சும்பட் ஸ்வாஹா.
தரணே கர்ப்ப சம்பூதம் விதித்காவி சம்பிரபம் குமாரம் சக்திகஸ்தம் தம்மங்கலம் பிரணமயகம். குஜாய நமக குஜகிரகதே நமக குஜகிரக பிரத்யா நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் குஜகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக புதன். ஒரு ஜாதகத்துல புதன் நல்லா இருந்தாருன்னா படிப்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். புத்தகத்தை படிச்சுட்டு போய் பாஸ் பாஸ் பண்ணிட்டு வந்துருவான். அந்த புதன் வந்து தாய்மாமனுக்குரிய உரைகள். சாமி நீங்க சொல்லுங்க, புதன் வந்து தாய்மாமனுக்குரிய உரைகள். அம்மா சொல்லியாச்சு, அப்பா சொல்லியாச்சு, கூட பிறந்தவனுக்கு அது துவரம் பயிர் சொல்லியாச்சு. இது தாய்மாமனுக்குரிய கிரகம். கல்விக்கு சிறப்பான கிரகம் புதன். படிக்கிற குழந்தைகள் நல்லபடியா கல்வி வேலையில சிறந்து விளங்கணும்னு நல்லா பகவான வேண்டிங்க.
வித்தைக்கும் கல்விக்கும் காரகன் புதன். கல்வியில் தேர்வடைந்து பட்டங்களை பெறுகின்ற மேதைகளையும் பேச்சாற்றல் மிக்களையும் தோற்றுவிப்பான் புதன். புதன் தாயை ஒட்டிய தாய் மாமன். அது தான் தோன்றி கிரகம், தானா வளர்ந்த கிரகம்.
ஓம் கஜத்வஜாயத்மகே சுககஸ்தாய நிமிதன்னோ புத பிரஜோதயா உங்கள் ஸ்வாஹா.
பிரியங்க கலியாசிராமம் புதம் சௌமிய சௌமிய குணபேதம் தம்புதம் பிரணமயகம். புதாய நமக புதகிரகதே நமக பிரத்யக பிரத்ய நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் புதகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக குரு பகவான். அவருக்கு தானி வந்து கொண்ட கடலை குருக்கு சொல்லிருங்க ரெண்டு வார்த்தை.
குரு என்பது தட்சிணாமூர்த்தி தெய்வ ரீதியா பார்த்தா நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர், நம்ம அஞ்ஞானத்தை போக்கக்கூடியவர், அஞ்ஞானத்தை போக்கக்கூடியவர். வம்சாவளி விருத்தி. குரு கிரகம் நல்லா இருந்தா தான் வம்ச விருத்தி ஆகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே கிரகம் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஏழாம் இடத்து திருமணம் சீக்கிரமே குரு பயிற்சி வந்துருச்சு, யாழ் நோக்கம் வந்துச்சுன்னா சொல்றது விளக்கம். இந்த குரு வந்து மிகப்பெரிய கிரகம், அஞ்ஞானத்தை போக்கக்கூடிய கிரகம். அதனாலதான் குரு யாருக்கும் நன்மை செய்யாது. நன்மை அஞ்ஞானத்தை போக்குறதுனால அது நன்மை நமக்கு தெரியாது மக்களுக்கு.
ஆ.
ஓம் ருசத்துஜாயத்மகே துர்கத்தாய தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தேவானாம்
குருசன்னி
சன்னிபம் புத்தி பூர்ணம்
சமர்ப்பயாமி பிரகஸ்பதிம்
குருகிரக
ஸ்வாஹா.
அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் குருகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக சுக்கிர பகவான், அவருக்கு தானியம் வந்து வெள்ள மொச்ச சாமி சுக்கிரனுக்கு. ஓம் அஸ்வத்தஜாயத்மகே தனுஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மல்லங்கானாம் வைத்தியானாம் பிரம்மங்குரம் சர்வசாஸ்திர பிரகம் பர்வரம் ரமயகம் சுக்ராய நமக சுக்ரகிரகாதி நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்யேக சகிதம் சுக்ரகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக சனி பகவான். எல்லாம் எங்கே வச்சிருக்கீங்க? சனிதானே போடுங்க. சுக்கிரன் சொல்லியா சனி பகவான் போடுங்க. இவரே ஒரு ஜாதகத்துல ஆயுள் காரகன். சனி பகவானுக்கு தானியம் வந்து எள்ளு எள்ளு. சரியா? நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க. காசு இருந்து பணம் இருக்கணும். அந்த காசு பணம் செல்வத்தை அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் பணம் இருக்கணும். பகவான்கிட்ட அம்பாட்ட உங்க நல்லவங்கள்ட்ட வேண்டும் போதெல்லாம் என்ன வேண்டனே, எனக்கு அதை கூட இதை கூட வேண்டதை காட்டிலும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் கொடு தாயே பராசக்தி நல்லதங்கா அப்படின்னு வேண்டேன். காசை மனதை கொடுத்து விட்டு காலையில ஒரு டம்ளர் கூழ் குடி, ராத்திரிக்கு கூழ் குடின்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. பகவான்கிட்ட வேண்டது நோயில்லாத வாழ்வை கொடு, குறைவற்ற செல்வத்தை கொடு. அந்த செல்வத்தை அனுபவிக்கிறதுக்கு தீர்க்க ஆயுள கொடு. தீர்க்க ஆயுள்னா எண்பது தொண்ணூறு வயசுல நம்மளால நடக்க முடியாது. ஒரு செவன்டி இயர்ஸ் எழுபது வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு. என்ன எங்க பாப்பா ஒரு ஜோரா கையா கூட ஒரு பாப்பா. ஆ போதும் போதும் போதும். என்ன சாமி? ஓம் காகத்வஜாய வித்மகே கத்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது ஸ்வாஹா.
நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமகிருஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம்.
ரவிபுத்திரயமாக்ரஜம் மார்த்தாண்ட சம்பூதம் மாமி பிரகஸ்பதிம்.
சனீஸ்வராய நமக சனீஸ்வராய நமக பிரத்யேக சகிதம் ஆவாகயாமி.
போட்டுருங்க ஸ்வாஹா. இப்ப ஏழு கிரகம் சொல்லியாச்சு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்கு. அதுக்கு வந்து நிழல் கிரகம்னு பேரு, சாயா கிரகம்னு பேரு. நான் சொல்றதை காட்டு ஐயா குருநாதர் வேலுச்சாமி சோசியர் சொன்னா நல்லா இருக்கு. எல்லா கிரகங்களும் நல்லா கவனிங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். எல்லா கிரகங்களும் பன்னெண்டுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு சுத்தம். இந்த ராகு கேது பன்னெண்டுல இருந்து பதினொன்னு பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு தலையில ஆண்டி கிளாக் செஞ்சுருவான். கடியார புள்ளி எப்படி சுத்துதோ அதற்கு ஆப்போசிட் திசையில ராகு. ஓம் நகத்வஜாயத்மகே பத்மகஸ்தாய நிமிதன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அர்த்தகாயம் மகாவீரியம் சங்கிராதி திருவர்ணம் தம் ராகும் பிரமயகம் ராகுவே நமக ராஜகிரக அதீ நமக ராஜகிரக பிரத்ய நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரத்ய சகிதம் ராஜகிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
அடுத்தபடியாக கேது, ஞானகாரகன் கேது. ஓம் அசத்வஜாயத்மகே சூரகஸ்தாய நிமிதன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அஸ்மின் மண்டலே அதிதேவதா பிரக்தேவதா ஆதித்யாதி நவக்கிரக தேவதா நமோ நமः. நவக்கிரக தேவதா மூர்த்தயே நமோ நமः ஸ்வாஹா.
பலசா புஷ்ப சங்காசம் தாராய கிரகமஸ்திரம் ரௌத்ரம் ரௌத்ரயம் தம் கேதும் பிரமயகம் கேதுவே நமக கேது கிரக அதீ நமக அஸ்மின் மண்டலே அதிதேவதா சகிதம் கேது கிரகம் தியாகாமி ஆவாகயாமி.
இப்பொழுது நவக்கிரகம் நடைபெற்றது. அந்த தாமரத்தை கொடுங்கய்யா. இது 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 இதை கொடுங்க, அது இருக்கட்டும், இதை கொடுங்க சாமி. கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லையா? வருஷத்துல ஒரு நாள் எவ்வளவு காசுல வச்சு கும்பிடுறீங்க? பகவான் அம்பாளை தவிர யாரையும் யோசிக்க கூடாது, பேசக்கூடாது. அம்பாள் கெட்டவா? அஸ்ய தேவதேவசிய தேவதா பிரம்மஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாயாக திராவிட வேத பிரியே திராவிட வேதம் அவதாரயா. போடுங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, இருக்கிறவங்க. திருச்சிற்றம்பலம் நம பார்வதி. மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுதம் எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார். மனித பிறவியும் வேண்டுவரே இம்மாநிலத்தே. முத்தை தருவத்தி திருநகை அத்தி கிரதத்தி சரவண முத்தை கொருவித்து குரு என போதும் முக்கட்பரமர்க்கு சுருதி முப்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்க தவறவும் அடிபேன பட்டு தலைவட்டக்கனை ஒரு வற்றை கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்ட தீரியில் இரவாக பட்டற்கிற தடவைய பட்டை புயமெச்சி தருவது பட்சத்தொடு ரச்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தயபத்தை பரிபுரணித்த பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கல்குரு கல்காடே திக்கு பைவட்ட பயிரவர் நோக்கு தொகுது சித்திர பரிவுக்கு திரிகடக என போகுதே. கொத்து படை கொட்ட கவிதைக்கு குகுகு குத்தி புலவுக்கு பிடிய நமது கூகை கொட்டித்தல நட்பட்டல புனலை வெட்டி பறியிட்டு புலகரி ஒத்து படவத்து படவல பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. மல்லிகை தான் கொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். மல்லிகை சரம் கொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. தூயவளே என் தாயே மாரியம்மா, தூயவளே என் தாயே மாரியம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. வாசி வாசிங்க வாசிங்க. மல்லிகை சரம் கொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, தூயவளே என் தாயே மாரியம்மா. காளி சலங்கை ஒளி காதை துளைக்கிதமா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. பாலி சலங்கை ஒளி காதை துளைக்கிதமா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தும் வாரும் அம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளையும் ஆள்பவளே எட்டு திசைகளையும் ஆள்பவளே அம்மா என் தாயே ஈஸ்வரியே மாரியம்மா, சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பூர்ணாகுதிகாலகா பூர்ணாகுதி உத்தமம் சோதி காளிகாம்பாய் உத்மகே மாதா சுரூபாய தீமி தன்னோ நல்லகங்காம்பிகா பிரச்சோதயாத் ஹும் சட் ஸ்வாஹா. இது பனிமந்தாய மத்திய பாத்திரம் போட்டுருங்க. பிரபாகமூர்த்தையே நமோ நமः. பிரணாய ஸ்வாகானாய ஸ்வாகனாய ஸ்வாகா உதனாய ஸ்வாகா சவனாய ஸ்வாகா பிரம்மண்ணே ஸ்வாகா. ரெண்டு கற்பூரம் எடுத்து வைங்க, கற்பூரம் எடுத்து வைங்க. கற்பூரம் டப்பா மூடி வைங்க பட்டிய. சரி வைங்க, பார்த்துக்குருவோம். தீப்பெட்டி அந்த சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. வேதிக்கை அர்ச்சனை பண்ணுங்க, வேதிக்கை அர்ச்சனை பண்ணுங்க. கீழே வச்சிருங்க சாமி. வாத்தியம் வாத்தியம் ஐயா, வாத்தியம் நிக்கட்டேன். ஓம் ஜேஷ்டாயை நமः, வாமாயை நமः, ரௌத்ரியை நமः, காளியை நமः, கருங்கரணியை நமः, பலாயை நமः, பலப்பிரதமனாய நமः, சர்வபூதமனாய நமः, மனோன்மனாய நமோ நமः. ஓம் தேவையை நமः, துர்காயை நமः, புவனேஸ்வரியை நமः, யசோதகர்த்த சம்பூராய நமः, நாராயணவரப்பிரியாய நமः, நந்தகோகுலஜாய நமः, மங்கள்யை நமः, குலவர்த்தின்யை நமः, வசுதேவ பகின்யை நமः, திவ்யமான் பூஜாய நமः, திவ்யாம்பிரதாய நமः, கட்கேகதாரிண்யை நமः, பாவதாரிண்யை நமः, வரதாயை நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நல்லதா நல்லதங்காம்பிகா மூர்த்தயே நமோ நமः. நானாவிதமந்திரபத்திரவரிமலோத்பயாமி. கற்பூரம் காமிச்சிருங்க. கற்பூர ஜோதியே கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி. ஓம் ராஜாதி பிரஜக்கிடாகினே நமோ வயம் வைஷ்ணவனாய குன்மகே சமயகாமம் காமாய மக்கியம் காமே சிரோவைத்திரவணோ பகவான் குபேராய மகாராஜாய நமக. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பகவதே. போட்டுங்க, கீழே வச்சிருங்க. ரெண்டு ஐடி எடுத்துங்க புஷ்பத்தை, ரெண்டு ஐடி எடுங்க, ரெண்டு ஐடி புஷ்பத்தை எடுங்கயா. பூ எடுத்துக்க, ரெண்டு ஐடி எடுங்க. சந்திரமாவா அவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பகவதே. ஏ யோகம் வேதா யோபாம் ஆயுதனம் வேதா ஆயுதனவான் பவதி. இது வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. குலவருங்க குலவருங்க.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். அயிலையிலே முண்டையே கன்னியம்மா, மாங்காடும் தனிமாடும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். தாயே புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளக்கு தேவியம்மா, புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளக்கு தேவியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க கருமாரியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க கருமாரியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். அகிலையிலே முண்டைய கன்னியம்மா, மாங்காடும் தனிமாடும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. தாயே தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகிறார். அவிலக்கு போட்டு உன்னை மனம் குளிர வேண்டுகிறார். அவிலக்கு போட்டு உன்னை மனம் குளிர வேண்டுகிறார். தொட்டில் கட்டி கோட்டை கட்டி குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டில் கட்டி கோட்டை கட்டி குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டில குழந்தையாக கருமாரி தவழ்கின்றார். தொட்டில குழந்தையாக கருமாரி தவழ்கின்றார். அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். மயிலையிலே முண்டையே கன்னியம்மா, மாங்காடும் தனிமாடும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.